அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்னவென்றால், அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா, வழிபாடுகளை செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற சந்தேகங்கள் தான் நிறைய பேருக்கு இருக்கின்றது. அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கக்கூடிய வகையில தான் இந்த பதிவானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதமானது பிறந்து விட்டதால் இந்த மாதத்துல நாம பிரம்ம முகூர்த்த பூஜைகளை எப்படி செய்யணும் என்பதை பற்றியும் தான் பார்க்க போறோம். அதனால இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயனளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். அதனால தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் ப்ரைஸில் 900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் 8870107527. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் பலர் அசைவ பிரியர்களாகவும் அதே சமயம் கடவுள் பக்தி உள்ளவராகவும் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பலருக்கும் ஆன்மீகம் குறித்த பல சந்தேகங்கள் மனதில் எழதான் செய்கிறது. அதில் குறிப்பாகவே பெண்கள் பலருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், காலையில் அசைவம் சாப்பிட்டு விட்டு பல மணி நேரங்கள் கழித்து மாலை வீட்டில் விளக்கு ஏற்றலாமா இல்லை என்பதுதான். பொதுவாகவே வீட்டில் விளக்கு ஏற்றுதல் என்பது கேள்விக்கு நிகரான ஒரு செயல். அதில் தூய்மை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. தூய்மை என இங்கு குறிப்பிடப்படுவது அகம் மற்றும் புற தூய்மை. வீட்டில் விளக்கு ஏற்றும் பெண்மணிகளுக்கு அந்த அகத்தில் இறைவனை தவிர வேறு எந்த நினைவுமே இருக்கக்கூடாது. அதே சமயம் வீடு நிச்சயம் சுத்தமாக இருக்க வேண்டும். அசைவம் சமைத்த வீடு அன்று நிச்சயம் சுத்தமாக இருக்காது. அசைவத்தின் வாசனை வீட்டில் வீசத்தான் செய்யும். தெய்வ சக்திகளை மனமுருகி அழைக்கத்தான் நாம் வீட்டில் விளக்கு ஏற்றுகிறோம். அப்படி அழைக்கப்பட்டு வீட்டிற்கு வரும் தெய்வ சக்திகளை நாம் தக்கபடி பூஜை செய்து பிரார்த்திக்க வேண்டும். தெய்வ சக்திகள் வீட்டிற்கு வரும் சமயத்தில் அங்கு அசைவ வாடை வீசினால் அதனால் நாம் தெய்வ நித்தனைகளுக்கு ஆளாகுவோம். தெய்வத்தை வரவழைத்து அவமானப்படுத்துவது போன்ற ஒரு செயல் அது. ஆகையால் நிச்சயமாக அசைவம் சமைத்த அன்று வீட்டில் விளக்கு ஏற்றாதீர்கள். அசைவம் சாப்பிட்ட பிறகு அடுத்த நாள் அசைவ வாசனை வராத அளவிற்கு வீட்டை நன்கு சுத்தம் செய்து சாம்பிராணி, பத்தி ஆகியவற்றை ஏற்றி வீடு முழுக்க நறுமணத்தை பரப்ப வேண்டும். அதன் பிறகே வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். ஒருவேளை இப்படி செய்வதை தவிர்த்து விளக்கு ஏற்றினால் பொருளாதார தடை வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளும் உள்ளது.
தீபத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்கள் குடியிருப்பதால் அவர்களை மனதார வணங்கி விளக்கு ஏற்றுவதன் மூலம் வீட்டில் நிம்மதி பெருகும், தேவையற்ற மனக்குழப்பங்களும் நீங்கும், தீய சிந்தனைகள் மனதிலிருந்து விலகும். வீட்டில் விளக்கு ஏற்றினால் தெய்வ சக்திகளை வா என்று அழைப்பதற்கு சமமாகும். அசைவம் சமைத்துவிட்டு விளக்கு ஏற்றினால் நாம் நல்ல சக்திகளை வா என்று அழைத்துவிட்டு உடனுக்குடன் அவமானப்படுத்தியதற்கு சமமாகும். இதனால் தான் பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிகரான தோஷமானது ஏற்படும். இதன் காரணமாகவே பொருளாதாரமானது பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. எனவே வீட்டில் அசைவம் சமைத்த அடுத்த நாள் காலையில் வீட்டை நன்கு கழுவி துர்வாசனை வராத அளவிற்கு சுத்தம் செய்து விடுங்கள். குளித்துவிட்டு ஊதுபத்தி போன்றவற்றை ஏற்றி வீட்டை நல்ல வாசனைகளுக்கு உள்ளாகி அதன் பிறகு விளக்கு ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மார்கழி மாத தொடக்கத்தில் தான் பாரத போரும் தொடங்கியது. இந்த போரில் கண்ணன் உலக மக்களுக்காக வழங்கிய கீதை பிறந்தது மார்கழி மாதமே. மார்கழி மாதம் வந்தாலே அனைவருக்கும் மனதில் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். தமிழ் வருடத்தின் 9வது மாதம் தான் மார்கழி மாதம். இந்த மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் அதிகாலையிலிருந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்ய வேண்டும். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆணி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும் பொழுது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கின்றதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கும் சிறந்ததாகவே இருக்கின்றது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலமான மார்கழி தட்சிணாயத்தின் கடைசி மாதமாகும். சூரியன் உதித்தெழுவதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகின்றது. படைப்பு தொழிலை புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமர செய்து 24 கலைகளையும் படைத்தார். எனவே பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மனுடைய சக்தியை, நினைவாற்றலை தன்னைத்தானே வழிபடுத்தி கொண்டு மேன்மையடைய வேண்டிய நிலைக்கு அடித்தளமிடும் காலமாகும். ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இந்த மாதத்தில் உள்ளது. எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலத்தை நன்றாக இருக்கும் பொருட்டு அதிகாலை வழிபாடு இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்கவாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளார். அதிகாலையில் எழுவதும் படிப்பதும் சிறந்தது என பெரியவர்கள் கூறியுள்ளனர். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கான பழக்கத்தை நாமே பழகிக் கொள்ள வேண்டும். பிரம்மம் அறியப்படாதது போலவே பிரம்ம முகூர்த்தத்தின் இனிமையும் சாதாரணமாக அறிய முடியாது.
இந்த நேரத்தில் எழுந்து அனுபவித்தாலே அதன் பயன் விளங்கும். இந்த நேரத்தில் தெய்வங்களுக்கு ஜபம் செய்து மேன்மையடையலாம். தெய்வீக காரியங்கள் படிப்படியாக மேலோங்கி வளரும். சாதாரணமாக அந்த நேரத்தில், அதாவது அதிகாலை எழுந்து தமது கடமைகளை செய்தால் அந்த நாள் முழுவதும் உற்சாகமும் மன அமைதியும் கிடைப்பதை நீங்களே உணரலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேண்டும். பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை நோக்கி வரும். அதனால் தான் நமது பெரியோர்கள் அதிகாலையில் எழ வேண்டும் என்றார்கள். அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரார்த்தனைகளை கண்கூடாகவே நிறைவேறுகிறது. ஆகவே மன திருப்தியோடு நாம் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது தோல்வியை காணாது. மனக்குழப்பத்தோடு மன சஞ்சலத்தோடு நாம் செய்யும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் பின்னடைவு ஏற்படும் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் இது போன்ற தீப வழிபாடுகளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து பாருங்கள். 5 மண் அகல் விளக்குகளையும் வட்ட வடிவில் அடுக்கிக் கொள்ளுங்கள். குத்து விளக்கு ஏற்றி வைத்தால் வெளிப்பக்கம் பார்த்தது போல தீபம் எப்படி சுடர்விட்டு எரியுமோ அதே போலவே 5 விளக்குகளையும் அடுக்கி வைத்துவிட்டு இதில் 5 வகையான எண்ணெயை ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஒவ்வொரு எண்ணெயை ஊற்றுங்கள். நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கு எண்ணெய், நெய் இந்த 5 எண்ணெய்களை ஊற்றிவிட்டு தீபமேற்றி வைத்துவிட்டு இறைவனிடம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் இருக்கக்கூடிய நேரமே சரியான பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்படுகிறது. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், காரிய சித்தி கிடைக்கும். இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். மந்திரம் சீக்கிரத்தில் சித்தியாகும். வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றினால் எதிரிகளின் தொல்லை நீங்கும். நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் அகலும். விளக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் எந்த நோய் நொடிகளும் அண்டாது. சில பேருக்கு இரவில் தூக்கம் சரியாக வராது, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த விளக்கெண்ணெய் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்து நிற்கும். நம்முடைய வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். நடராஜ பெருமானின் திரு நட்சத்திரம் திருவாதிரை. மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஆருத்ர தரிசனம் நடைபெறும். மார்கழி மாதத்தின் மற்றொரு விசேஷமான நாள் ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி. மார்கழி மாத அமாவாசை என்று மூல நட்சத்திரத்தில் வாயு மைந்தன் ஆஞ்சநேயன் பிறந்தார். இதுவும் மார்கழி மாதத்தின் சிறப்பு. மகாவிஷ்ணுவிற்கும் சிவபெருமானுக்கும் வாயுபுத்திரன் அனுமனுக்கும் உகந்தது இந்த மார்கழி மாதம். கோதை நாச்சியார் எனப்படும் ஸ்ரீ ஆண்டாள் கண்ணபிரானை குறித்து திருப்பாவை நோன்பிருந்ததும் 30 பாசுரங்களை கொண்ட திருப்பாவை என்னும் பாடலை நமக்கு அருளியதும் இந்த மார்கழியில்தான். பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேண்டும். பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை நோக்கி வரும். அதனால் தான் நமது பெரியோர்கள் அதிகாலையில் எழ வேண்டும் என்றார்கள்.
அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வாழ்வில் உள்ள மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சத்துடன் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கும் நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதே போலவே மனதில் இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் தினம் தினமும் காலையில் தொடர்ந்து எந்த ஒரு விஷயங்களை செய்கிறோமோ அதில் நாம் பெரும் வெற்றியை அடைய முடியும். ஆரம்பிப்பது சரியாக இருந்தால்தான் முடிவும் சரியாக இருக்கும். ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் நம் வாழ்வில் வெற்றி என்பது நிச்சயமாக இடம்பெறும். ஆகையால் சூரியனுக்கு முன்பு எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை உங்களால் நிச்சயமாக அடைய முடியும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.